யாகந்தி உமா மகேஸ்வரர் திருக்கோவில் ஆந்திரா மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் யாகந்தி ஸ்ரீ உமா மகேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்குள்ள குறிப்புகள் இந்த கோவில் பதினைந்தாம் நூற்றாண்டில் விஜயராக அரசர்களால் கட்டப்பட்டதாக தெரிவிக்கின்றன. பிரதான கோவில் வாயில் வழியாக நுழைந்தால் முதலில் வருவது வரிசையாக அலங்கார வளைவுகளுடன் கூடிய திருக்குளம். இந்த குளத்தை சுற்றி நேர்த்தியாக செதுக்கப்பட்ட தூண்களுடன் கூடிய மண்டபம் சின்னஞ்சிறிய கோபுரங்களுடன் வீற்றிருக்கிறது. இந்த மண்டபமே மகத்தான கட்டிடக்கலைக்கு சாட்சியாக நிற்கிறது. இந்த குளத்தில் உள்ள தண்ணீர் எப்போதும் வற்றாத நிறைந்திருக்கும் என்று கூறப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் சிலையில் ஏதாவது ஒரு குறை ஏற்பட்டு சிலை வடிக்க முடியாமல் போனதை அடுத்து சிவபெருமானை நோக்கி அகத்தியர் தவம் செய்த இடம் இது என்று சொல்கிறார்கள். இந்த ஆலயத்தின் கோபுரம் விஜயநகர கட்டிடக்கலை பாணியின் உச்சம். இந்த கோவிலில் உள்ள இன்னொரு அதிசயம், கருவறைக்கு வெளியே மண்டபத்தில் உள்ள பெரிய நந்தி, அங்கிருக்கும் கோவிலின் குறிப்பு பலகை இதற்கு முன்னர் இந்த நந்தியை வலம் வர முடிந்ததாகவும் வளரும் ரிஷ்பத்திற்கு இடம் கொடுப்பதற்கு வசதியாக ஒரு தூண் அகற்றப்பட்டு விட்டதாகவும் தகவலை தெரிவிக்கிறது. இந்த கோவில் வந்ததற்கும் ஒரு புராண கதை உள்ளது. இந்த இடத்தின் அழகில் லயத்து போய் அகத்திய முனிவர் இங்கு வெங்கடேஷருக்கு கோவில் கட்ட விரும்பினார். ஆனால் சிலையில் ஒரு முறை எத்தனையோ தடவை முயன்றும் முழுமை பெறவில்லை. அதனால் கோவிலை அவரால் சமர்ப்பிக்க முடியவில்லை. அகத்தியர் சிவனை வேண்டி அழைத்ததில் அவரும் தோன்றி இது விஷ்ணுவுக்கு உகந்த இடம் இல்லை என்று கூறவே முனிவரும் மகேஸ்வரரை தன் தேவியுடன் அங்கேயே தங்குமாறு இறைஞ்சினார். சிவனும் உமா மகேஸ்வரராக ஒரே கல்லில் ஒருவராக எழுந்தருளினார். மற்ற இடங்களில் இந்த தெய்வ தம்பதியர் தனித்தனியாக காட்சி தருவர். இங்கு மட்டும் மூலவர் அர்த்த நாரீஸ்வரராக காட்சி தருகிறார். கருவறைக்கு பின்னால் உள்ள தடத்தில் சென்றால் அகஸ்திய புஷ்கரணி எனும் தீர்த்தத்தை அடையலாம். அடுத்து குகை கோவில்களை பார்க்க முடிகிறது. முதல் குகையில் சிவலிங்கம் உள்ளது. இங்குதான் அகத்தியர் தவமிருந்ததாக கூறப்படுகிறது. வெங்கடேஸ்வரர் வீற்றிருப்பது இரண்டாவது குகையில். மிக பெரியதும் இதுதான். வழி குறுகலாக உள்ளதால் குனிந்து கொண்டு சென்றால்தான் உள்ளே இருக்கும் லிங்கத்தை தரிசிக்க முடியும். இத்தனை சிரமம் இருந்தாலும் கோவிலின் அழகான முழு தோற்றத்தையும் பாறைகளின் அணிவகுப்பையும் இயற்கையின் பொலிவையும் இங்கிருந்துதான் புராணமாக கண்டு ரசிக்க முடியும்.
இந்த பகுதியில் முற்காலத்தில் வாழ்ந்த சிறந்த சிவபக்தர் ஒருவர் இறைவனை காண வேண்டி தவமிருந்தார். அவரது பக்தியை கண்டு மகிழ்ந்த இறைவன் புலி உருவக் கொண்டு அவர் முன் தோன்றினார். வந்திருப்பவர் சிவனார் என்றுணர்ந்த பக்தர் ஆனந்த கூத்தாடினார். நேனு சிவனே கண்டி என்று கூவினார். அதுதான் நேனு கண்டி என்றாகி பின் யாகந்தி என்று மருவியது. ஒவ்வொரு இருபது ஆண்டுகளிலும் சிலை ஒரு அங்குலமாக அதிகரிக்கிறது என்று இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. சிலையை உருவாக்க பயன்படும் பாறை வளர்ந்து வரும் தன்மையை வெளிப்படுத்துகிறது என்று பரிசோதனை கூறுகிறது. வீர பிரம்மேந்திர சுவாமியின் கூற்றின்படி இந்த யாகந்தி பசவண்ணா உயிர் பெற்று வரும்போது இந்த கலியுகம் முடியும். முனிவர் இங்கு தவத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது காகங்கள் அவரை தொந்தரவு செய்ததால் அந்த காகங்கள் அந்த இடத்தில் நுழையக்கூடாது என்று சபித்தார் என்ற கதை நிலவுகிறது. காகமானது சனி பகவானின் வாகனமாகும். காகம் எப்படி இங்கு நுழையாதோ அதேபோல் இந்த இடத்திற்கு சனியும் வரமாட்டார் என்கின்றனர்.